மூன்று மாதமாக தொண்டைக்குள்ள என்னவோ அந்த முள் பொறுத்த மாதிரி.
இயேசுவின் நாமத்திலே இந்த தொண்டையிலே ஆண்டவரே இந்த உணர்வை உண்டு பண்ணுகிற காரியம் எதுவாக இருந்தாலும் இப்பொழுதே இயேசுவின் நாமத்திலே அது கரைந்து போவதாக. நீ வெளியே வா, அது வெளியே வா இயேசுவின் நாமத்திலே. Come Holy Spirit of God. உம்முடைய விரல் அதை எடுத்து போடுவதாக. இப்பொழுது அந்த உணர்வு அற்று போவதாக இயேசுவின் நாமத்தில். பாருங்க இருக்காண்டு, பாருங்க இப்ப இருக்காண்டு கழுத்துக்குள்ள
உள்ளுக்குள்ள தைக்கிற மாதிரி பிரதர்.
இப்ப இருக்கா?
இப்படி விழுங்குற நேரத்தில் அசைகிற மாதிரி இருக்கு.
இப்ப விழுங்கி பாருங்க, காணல. பாத்தீங்களா? இயேசு அப்படின்ட்டு ஆ அவர் ஆப்ரேஷன் பண்ணுவார். எவ்வளோ காலம் அது இருந்தது உங்களுக்கு?
மூணு மாதம் மூணு மாசமாக தான் இதுக்குள்ள
மூன்று மாதம். மூன்று மாசமாக ஒரு முள் இருந்த மாதிரி இப்போ இல்லை அது.
முள்ளு தான் போய்.
இயேசுவின் நாமத்திலே இந்த சரீரத்தில் இருக்கிற எல்லா வழிகளும் நீங்குவதாக, பலவீனம் நீங்குவதாக, சுகம் உண்டாவதாக. ஆமென். சரி.